வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரல் கோடை வந்து எப்படி எடுக்கிறது, சரிங்களா? நீங்கள் ஒரு நண்பரை வந்து உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களோட ரெஃபர் லிங்க் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. அந்த ரெஃபர் லிங்கை வந்து எப்படி நம்ம எடுக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே இன்வைட் அண்ட் ஏர்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல your invite கோடுன்னு ஒன்று இருக்குது. ரைட் சைடு அந்த காப்பி பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? இன்வைட் கோடை வச்சு கூட நீங்கள் வந்து உங்களுக்குள்ள நீங்கள் ரெஃபர் எடுக்கலாம். இப்போ அந்த காப்பி பண்ணுற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன், காப்பி ஆயிட்டு. இப்போ இந்த இன்வைட் கோடை வந்து நீங்கள் யாரை ஜாயின் பண்ண விரும்புகிறீங்களோ அவருக்கு வந்து இந்த கோடு நம்பரை சென்ட் பண்ணிடலாம். உங்களுக்குள்ள ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர் வந்து என்ன பண்ணுவார்னா இந்த கோடை யூஸ் பண்ணி அவர் என்ன பண்ணுவார்னா ரிஜிஸ்டர் பண்ணுவார். அது எப்படின்னா இப்போ வந்து இந்த கோடு நம்பரை நான் காப்பி பண்ணிக்கிட்டேன். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் ஃபின்சோபேன்னு கரெக்டாக ஸ்பெல்லிங் டைப் பண்ணுங்கள். ஃபின்சோபேன் டைப் பண்ணிவிட்டு சர்ச் பார் கீபோர்டில் சர்ச் பாரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் வந்து ஷோ ஆகும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்குது. ஓப்பன் கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கீழே பாருங்கள், ரெஜிஸ்டர் ஹியர்னு ஒன்று இருக்குது. அந்த ரெஜிஸ்டர் ஹியரை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே ரெஜிஸ்டர் பேஜ் இங்கே ஷோ ஆகும். இங்கே பாருங்கள், ஸ்பான்சர் ஐடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணக்கூடிய நபர் வந்து அந்த கோடை போடுவார், சரிங்களா? அந்த ரெஃபர் கோடை போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நேம் வந்துடும். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்னா அவரோட நேம், அப்புறம் வந்து இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாம் அவர் வந்து டைப் பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணுவார்னா ரிஜிஸ்டர் பண்ணிடுவார். இது ஒரு மெத்தடு, சரிங்களா? நெக்ஸ்ட் மெத்தடு நான் என்னன்னு சொல்கிறேன். மறுபடியும் நம்ம ஆப்புக்குள்ளே வந்திருக்கிறேன். இங்கே வந்து அந்த QR கோடை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா சென்ட் பண்ணிக்கலாம். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவரோட மொபைலில் வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஸ்கேன் QR கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணின உடனே இப்போ நான் அந்த ஸ்கேன்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். ஃபோட்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நீங்கள் அனுப்பின அந்த QR கோடை வந்து செலக்ட் பண்ணுவார், சரிங்களா? ஸ்கேன் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிஜிஸ்டர் பேஜுக்குள்ளே அந்த லிங்க் வந்து உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். ஓப்பன் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரெஜிஸ்டர் பேஜுக்குள்ளே போயிடும் பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய பேஜ் வந்துட்டு உங்களோட நேமு, உங்களோட ரெஃபர் ஐடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்துடும். உங்களுக்குள்ள ஜாயின் பண்ணக்கூடிய பீப்புள் வந்து அவரோட பேர் டீட்டெயிலாம் கொடுத்து அவர் என்ன பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது வந்து செகண்ட் மெத்தடு. தென் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் மெத்தடு எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஆப்புக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து மறுபடியும் இன்வைட் அண்ட் ஏர்ன் அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே காப்பி ரெஃபர் லிங்க் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களோட ரெஃபர் லிங்க் வந்து காப்பி ஆகிடும். தென் வந்து என்ன பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த லிங்கை வந்து நான் சென்ட் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் வந்து யாருக்கு நீங்கள் அனுப்ப போகிறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த லிங்கை வந்து நீங்கள் இங்கே பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் ஆயிரும். ஜாயின் பண்ணக்கூடிய பீப்புள் வந்து இந்த லிங்கை அவர் டச் பண்ணாருன்னா அவருக்கு வந்து அந்த ரெஜிஸ்டர் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் டச் பண்ணேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிட்டு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் ஓப்பன் ஆகணும்னா உங்களோட நேமை வந்து அவர் சேவ் பண்ணணும். சேவ் பண்ணால் தான் எந்த ஒரு லிங்க்கும் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 3 டைப்பில், அதாவது 3 விதத்தில் உங்களோட ரெஃபர் லிங்கை எடுக்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் கோடு, கோடு நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெஃபர் எடுக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா QR கோடை யூஸ் பண்ணி நீங்கள் ரெஃபர் எடுக்கலாம். லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்வைட் லிங்கு, சரிங்களா? லிங்கை யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ரெஃபர் எடுக்கலாம். சரிங்களா? இந்த 3ல் உங்களுக்கு எது ஈஸியோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃபின்சோபேயை பொறுத்தளவில் உங்களுக்கு கீழே எந்த அளவுக்கு ஒரு டீம் வந்து ஃபார்ம் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்கம் வந்து அதிக அளவில் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், ரீசார்ஜ் லெவல் போனஸ். சரிங்களா? இந்த ரீசார்ஜ் லெவல் போனஸ் அதை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருந்தாலும் சரி தான். சரிங்களா? அன்லிமிட்டடாக நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜ்லேருந்தும் உங்களுக்கு வந்து கமிஷன் வரும். சரிங்களா? ஃபஸ்ட் லெவல், செகண்ட் லெவல்னு 20 லெவலில் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து FinzoPay கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் எந்த ஆக்டிவிட்டி பண்ணாலும், ஐ மீன் அவர் ரீசார்ஜ் பண்ணாலும் உங்களுக்கு கமிஷன் இருக்குது, DTH recharge பண்ணாலும் உங்களுக்கு கமிஷன் இருக்குது, EB bill பே பண்ணாலும் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணாலும் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் பெனிஃபிட்டு, அவங்க மூலமாக ரெஃபர் பண்ணுற உங்களுக்கும் பெனிஃபிட்டு. ஒருவேளை நீங்கள் ரெஃபர் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் வந்து வேறு யாரோட டீம்லேயாவது போயிடுவாங்க, வேறு யாருக்குள்ளையாவது அவங்க ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது, EB bill பே பண்ணாதவங்க யாரும் கிடையாது, கேஸ் புக் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கீழே ஒரு டீமை கட்டமைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரெஃபர் லிங்க் எடுக்கிறதுன்னு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். டோட்டலாக 3 விதத்தில் நீங்கள் வந்து உங்களோட ரெஃபர் லிங்கை நீங்கள் எடுக்கலாம். வீடியோவை வந்து தெளிவாக பாருங்கள், அப்படி ஃபாலோ பண்ணிக்காங்க. சரிங்களா? ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.